திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்கள் அனைவரையும் பணிந்து வணங்கிக் கொள்கிறேன். இந்த பதிவிலே அப்பர் சுவாமிகள் அருளி செய்துள்ள ஐந்தாம் திருமுறையில் உள்ள முப்பத்தி இரண்டாவது திருப்பதிகத்தின் மூன்றாவது பாடலை சிந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம். மாதினை மதித்தான் ஒரு பாகம் ஒரு பாகமா காதலால் கரந்தான் சடை கங்கையை பூதநாயகன் பூந்துருத்தி நகர்க்கு ஆதி சேவடி கீழ் நாம் இருப்பதே அப்படின்னு பாடுறாரு. பெருமானுடைய திருவடி கீழ் நாம் இருப்பது எப்படிப்பட்ட நிலைத்த இன்பத்தை தருவதுமா தருவதாக இருக்கிறது அப்படின்னு பாடுறாரு. பெருமான் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத சொல்றார். மாதினை மதித்தான் ஒரு பாகமா அப்படிங்கிறார். பெருமான் அம்மையை ஒரு பாகமாக கொண்டிருக்கிறார். மதித்தல் அப்படின்னு சொல்றாரு. இங்கே ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார் அப்பர் பெருமான். உமையம்மையை மதித்து அவருக்கு அவரை அவரை தன்னுடைய இடப்பாகத்திலே பெருமான் கொண்டிருக்கிறார். இதைத்தான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் இதே மாதிரி ஒரு சொல்லாடல் கையாண்டிருப்பார். மாதினை மதித்து ஆங்கோர்பால் கொண்ட மா ஆங்கோர்பால் கொண்ட மணியை வருபுணல் சடையிடை வைத்த எம்மானை அப்படின்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடுறாரு கழுமல பதிகத்தில். இப்போ பெண்களை மதிக்க வேண்டும் என்பதற்கு பெருமானே ஒரு உதாரணமாக இருந்து தன்னுடைய அருள் சக்தியாகிய அந்த பெருமாட்டியை தன்னுடைய இடபாகத்திலே கொண்டிருக்கிறார். எதற்காகனா உயிர்களுக்கு அருள் வழங்குவதற்காகத்தான். இதை தான் மாணிக்கவாசக சுவாமிகள் சொல்வார். தோளும் துகிலும் குழையும் சுருள் தோடும் பால் வெள்ளை நீரும் பசுஞ்சாந்தும் பைங்கிளியும் சூலமும் தொக்க வளையும் உடை தொன்மை கோலமே நோக்கி குளிர்ந்தோதாய் கோத்தும்பின்னு. இந்த கோலம் வந்து ஒரு தொன்மை கோலமாக இருக்கிறது. ஏன் பெருமான் ஆதியிலேயே இந்த கோலத்தை கொண்டு வருகிறார் அப்படின்னா உயிர்களுக்கு அருள் வழங்குவதற்காகவே என்பதை இந்த பாடல் மூலம் நமக்கு உணர்த்துகிறார். அப்படி வந்து மாதினை மதித்தான் ஒரு பாகமாக தனது ஒரு பாகத்திலே உமையம்மையை கொண்டிருக்கிறார். காதலால் கரந்தான் சடை கங்கையை அப்படின்னு பாடுறாரு. அடுத்த அடியில் கங்கை நதியை ஆர்த்து வரும் அந்த கங்கை பண்டு பகீரதன் வேண்ட அந்த வந்து இழியுது அந்த கங்கை நதி மிகுந்த ஆரவாரத்தோடும் ஆக்ரோஷத்தோடும் வருகிறது. வந்தால் இந்த பூலோகம் முழுவதையுமே அழித்துவிடும். அதிலிருந்து இந்த உயிர்களை காக்க வேண்டும் என்பதற்காக பெருமான் என்ன செய்கிறாரு, அதை தன்னுடைய சடாமுடியிலே கர கரத்தல்னா இங்கே மறைத்து வைக்கிறது, மற மறைத்தல் அப்படிங்கிற பொருள் வருது. பெருமான் அந்த கங்கை நதியை தனது சடையில் கறந்திருக்கிறாராம். எப்படின்னா காதலால் கறந்தான் அப்படிங்கிறார். காதலால் அப்படிங்கிறது இந்த இடத்துல உயிர்களின் மீது உள்ள காதலால் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். இந்த உயிர்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக பெருமான் வந்து கங்கையை தனது சடாமுடியிலே கறந்திருக்கிறார் அப்படின்னு கொள்ளலாம். காதலால் கறந்தான் சடை கங்கையை. அவர் யார்? பூதநாயகன். பூதங்களுக்கெல்லாம் தலைவனாக அந்த பெருமான் இருக்கிறார். அதாவது புண்ணியர் பூதியர் பூதநாதர் அப்படின்லாம் பாடுவாங்க. அப்படி அந்த பூத கணங்களுக்கெல்லாம் தலைவராக நமது பெருமான் இருக்கிறார். அப்புறம் புண்ணியர் பூதியர் பூதநாதர் புடைபடுவார் தம் மனத்தர் அப்படின்லாம் பாடுவாங்க. அது திருஞான சம்பந்த சுவாமிகள் பாடியிருப்பார். இப்படி பூதங்கள் பூதங்களுக்கு தலைவனாக இருக்கிறாராம் அந்த பெருமான். அவர் பூந்துருத்தி நகருக்கு ஆதி அப்படின்னு பாடுறார். பூந்துருத்தி நகருக்கு ஆதி பெருமானாக இருக்கிறார். ஆதியும் அந்தமும் இல்லாத அந்த பெருமான் அப்படின்னு பாடுவாங்க. முதல் முதல் பொருளாக பெருமான் தான் இருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த பெருமான் இந்த பூந்துருத்தி நகரிலே உறைந்திருக்கிறார். அவருடைய சேவடி கீழ் செம்மையான திருவடி கீழ் நாம் இருப்பதே அப்படின்னு அந்த திருவடி இன்பத்தை நினைத்து நினைத்து இங்கே அப்பர் சுவாமிகள் பாடிக்கொண்டே வருகிறார். திருச்சிற்றம்பலம். இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம்.